கடனறிந்து காலம் கருதி ஆன்றோர் அவைக்கு வணக்கம். கள் இறக்குவதும் பருகுவதும் இந்திய அரசியலமைப்பு சட்டம் மக்களுக்கு கொடுத்திருக்கும் உணவு தேடும் உரிமை. இது உலகளாவிய நடைமுறையும் ஆகும். தமிழ்நாட்டில் மட்டும் கள்ளுக்கு தடை இருக்கின்றது. உலகில் 108 நாடுகளில் பனை தென்னை மரங்கள் உள்ளன. எந்த ஒரு நாட்டிலும் கள் இறக்கவும் பருகவும் தடை இல்லை, தமிழ்நாட்டை தவிர. 1/1/87 கள்ளுக்கு தடை விதித்தார்கள். அப்போது அரசு தரப்பு கூறிய பதில், பனைகளிலே இருந்து இறக்கக்கூடிய கள்ளில் போதை குறைவு, போதை கூடுதலாக வர வேண்டும் என்பதற்காக குளோரல் ஹைட்ரேட் என்ற வேதிப்பொருளை கலந்து விற்றார்கள். நம்பி குடித்தவர்கள் பாதிக்கப்பட்டார்கள். ஒவ்வொரு பனைமரமும் ஒரு உற்பத்தி சாலை என்கின்ற காரணத்தால் அரசால் கண்காணிக்க முடியவில்லை, கலப்படத்தை கட்டுப்படுத்த முடியவில்லை. டாஸ்மாக்கு 9 நபர்கள் மதுக்களை தயாரித்து கொடுக்கின்றார்கள். 9 நபர்களாக இருக்கின்ற காரணத்தால் கண்காணிக்க முடிகின்றது, கலப்படத்தை கட்டுப்படுத்த முடிகின்றது. ஆகவே 1/1/87 இருந்து தமிழ்நாட்டில் கள் இறக்கவும் பருகவும் தடை. இதுதான் தடைக்கு காரணம். அந்த தடை இன்று வரை தொடர்கின்றது. பல அரசியல் கட்சி தலைவர்களுக்கு கள் தடை பற்றிய புரிதல் இல்லை. அதனுடைய வெளிப்பாடு, ஒரு கட்சியினுடைய தேசிய கட்சியினுடைய மாநில தலைவராக இருந்தவர் மேடையில் பதிவு செய்கின்றார், தமிழ்நாடு அரசு கள்ளுக்கு அனுமதி கொடுக்க வேண்டும், தமிழ்நாட்டில் கள்ளுக்கடைகளை திறக்க வேண்டும். இதைத்தான் ஒரு சட்டப்பேரவை உறுப்பினரும் சட்டப்பேரவையில் பதிவு செய்கின்றார். இன்னொரு உறுப்பினர் அண்மையில் கேட்டார், தமிழ்நாடு அரசு எப்போது கள்ளுக்கு அனுமதி கொடுக்கும்? இவைகளெல்லாம் புரிதல் இன்மையின் வெளிப்பாடுகள், அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிரானவை. எதற்காக தமிழ்நாடு அரசிடம் கள்ளுக்கு அனுமதி கேட்க வேண்டும்? 1950 ஜனவரி 26 அரசியலமைப்பு சட்டம் நடைமுறைக்கு வந்தது. அந்த சட்டம் கொடுத்திருக்கும் உணவு தேடும் உரிமைதான் கள் இறக்குவதும் பருகுவதும். கலப்படத்தை காரணம் காட்டி தமிழ்நாடு அரசு அந்த உரிமையை அநியாயமாக பறித்துக் கொண்டது. பக்கத்தில் பாண்டிச்சேரியில், கேரளாவில், தெலுங்கானாவில், ஆந்திராவில், அண்டை மாநிலங்களில், உலக அளவில் எங்கும் கள்ளுக்கு தடை கிடையாது.
அங்கும் கலப்படம் செய்வார்கள் அல்லவா? அந்த அரசுகள் எல்லாம் கலப்படத்தை கட்டுப்படுத்துகின்ற பொழுது தமிழ்நாட்டில் மட்டும் எங்களால் கலப்படத்தை கட்டுப்படுத்த முடியவில்லை என்றால் தமிழ்நாடு அரசு ஆளுமை இல்லாத அரசா? ஆளுமை இல்லாமல் போனால் ஏன் ஆட்சி பொறுப்பில் இருக்க வேண்டும்? இதையல்லவா அந்த தலைவர் கேட்டிருக்க வேண்டும். இதையல்லவா அந்த சட்டப்பேரவை உறுப்பினர் சட்டப்பேரவையில் பதிவு செய்திருக்க வேண்டும். மாறாக கள்தடை பற்றிய புரிதல் இல்லாமல் கள்ளுக்கு அனுமதி கொடுக்க வேண்டும், கள்ளுக்கடைகளை திறக்க வேண்டும். ஒரு மரத்துக்கல்ல 48 நாட்கள் ஒரு மண்டலம் தொடர்ந்து பருகி வந்தால் பல நோய்கள் குணமாகும். இது மருத்துவம். கள்ளுக்கு ஏலம் கடை என்று இருந்தால் ஒரு மரத்து கல்லு கிடைக்குமா? வாய்ப்பே இல்லை. அது பல மரத்து கல்லாத்தான் இருக்கும், அதுவும் அது கலப்பட கல்லாத்தான் இருக்கும். அப்படி ஒரு நிலை வருகின்ற பொழுது அரசியலமைப்பு சட்டம் 47வது பிரிவில் சொல்லப்பட்டிருக்கும், except for medicinal purposes of intoxicating drinks and of drugs which are injurious to health. இந்த வரி பொருளற்று போய்விடுகின்றது. ஆகவே கள்ளுக்கு தடையும் கூடாது, கடையும் கூடாது. நீதிமன்றம் என்ன சொல்லுகின்றது? என்ன சொல்லிற்று? நீதி அரசர்கள், இது தமிழ்நாடு அரசனுடைய கொள்கை முடிவு, கொள்கை முடிவில் நீதிமன்றம் தலையிடாது. இது உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு. நாங்கள் கேட்கின்றோம் நீதி அரசர்களை பார்த்து, கொள்கை முடிவு என்றால் என்ன? We want interpretation for policy matter. வெட்டொன்னு துண்டு ரெண்டு, வெட்டொன்னு துண்டு ரெண்டு, consumption or prohibition, that is the policy matter of the government. மதுவா மதுவிலக்கா, மதுவா மதுவிலக்கா, மது என்ற நிலைப்பாட்டுக்கு வந்துவிட்டார்கள். தமிழ்நாடு அரசே சென்னையில் தெருவுக்கு 7 கடை வைத்து மதுக்களை தாராளமாக ஏராளமாக மக்களுக்கு வழங்கிக் கொண்டிருக்கின்றது. இந்த நிலையில் மது ஆறாக ஓடுகின்றது. இறக்குமதி மதுக்கள் வரி செலுத்தப்பட்ட கடைகளிலும் நட்சத்திர விடுதிகளிலும் பன்னாட்டு விமான தளங்களிலும் தாராளமாக விற்கப்படுகின்றது. ஆக மது என்ற நிலைப்பாட்டுக்கு வந்துவிட்டார்கள். எதற்காக கள்ளுக்கு தடை? கள்ளில் கலப்படம் செய்தார்கள், கலப்படத்தை கட்டுப்படுத்த முடியவில்லை, ஆகவே தடை. It is not policy, it is inefficiency of the government. இது அரசனுடைய கொள்கை முடிவல்ல, அரசனுடைய கைலாகாத்தனம். அது எப்படி கொள்கை முடிவாகும்? இதையல்லவா நீதிமன்றம் கேட்டிருக்க வேண்டும், இல்லையே. ஆக மக்களாகிய நாம் செம்மறியாடுகளாக இருக்கின்றவரை ஆட்சியாளர்கள் ஓநாய்களாகத்தான் இருப்பார்கள். இந்த தலைவர்கள் எல்லாம் கேட்டிருக்க வேண்டும் முதல்வரை பார்த்து, எந்த அடிப்படையில் நீங்கள் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக அமர்ந்திருக்கின்றீர்கள்? Under what authority you are holding such an office as a chief minister of Tamil Nadu? அரசியலமைப்பு சட்டப்படி சத்தியவாகு பிரமாணம், ரகசிய காப்பு எடுத்தான் வந்திருக்கீங்க. அந்த அரசியலமைப்பு சட்டத்தை மதித்து நடக்க வேண்டிய கடமை, பொறுப்பு முதலமைச்சராகிய உங்களுக்கு இருக்கின்றதா இல்லையா? இல்லை என்றால் உங்களை எப்படி நாங்கள் முதலமைச்சராக ஏற்றுக்கொள்வது? இந்த கேள்விக்கு என்ன பதில், எங்கே பதில் என்றல்லவா கேட்டிருக்க வேண்டும். இல்லையே. ஆக தலைவர்கள் எல்லாம் மீனுக்கு வாலை காட்டுகின்றார்கள், பாம்புக்கு தலையை காட்டுகின்றார்கள், ஒரு நழுவல் போக்கில் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். இவர்களுக்கு பாடம் புகட்டியாக வேண்டும். என்ன செய்யலாம்? ஒரு குழுவாக ஒவ்வொரு கட்சி தலைவரையும் போய் பத்திரிகை ஊடகங்களுடன் சந்திப்பதென முடிவு செய்திருக்கின்றோம். தலைவரை பார்க்க வேண்டியது இடதுசாரி, வலதுசாரி, தேசிய கட்சி, மாநில கட்சி, எந்த கட்சி தலைவராக இருந்தாலும் கள் விடுதலையில் உங்களுக்கு உடன்பாடா முரண்பாடா? கள் விடுதலையில் உங்களுக்கு உடன்பாடா முரண்பாடா? உடன்பாடு என்றால் வரவேற்கின்றோம். அதே நேரத்தில் நீங்களும் உங்களுடைய கட்சியும் அரசியல் அமைப்பு சட்டப்படி கள்ளிறக்கி சந்தைப்படுத்திக் கொண்டிருக்கும் போராளிகளுக்கு பாதுகாப்பு அரணாக நிற்க வேண்டும். முரண்பாடு என்றால் வாதத்துக்கு வர வேண்டும், வாங்கிக் கொள்ள வேண்டும் 10 கோடி ரூபாய் பரிசை. இரண்டுக்கும் நாங்கள் தயாராக இல்லை என்றால் எதற்காக உங்களுக்கு கட்சி, எதற்காக கட்சியில் பொறுப்பு? இந்த கேள்விகளுக்கு பதில் சொல்லியே ஆக வேண்டும். இனிமேலும் நழுவல் போக்கில் அவர்கள் நடந்து கொள்ள முடியாது. தமிழ்நாடு ஒரு விளைநிலம், உங்களுடைய வேட்டைக்காடு அல்ல. இப்படிப்பட்ட ஒரு நெருக்கடியை கொடுக்கவிருக்கின்றோம். அடுத்து ஒன்றே ஒன்று, வரும் டிசம்பர் மாதம் திருச்சியில் கள் விடுதலை மற்றும் மதுவிலக்கு மாநாட்டை நாம் நடத்தவிருக்கின்றோம். டிசம்பரில் கள் விடுதலை மற்றும் மதுவிலக்கு மாநாட்டை நடத்தவிருக்கின்றோம். பீகாரில் 9 ஆண்டுகளுக்கு முன்பு பூரண மதுவிலக்கு கொண்டு வரப்பட்டது. அங்கே சாராயத்துக்கு தடை, இறக்குமதி மதுக்களுக்கு தடை, இந்திய தயாரிப்பு அயல்நாட்டு மதுக்களுக்கு தடை, கள்ளுக்கு விலக்களிப்பு. அண்மையில் குற்ற ஆவணப்பதிவில் குறிப்பிடுகின்ற பொழுது, பீகாரில் பூரண மதுவிலக்கு கொண்டு வரப்பட்ட பிறகு சாலை விபத்துகளும் குற்றங்களும் வெகுவாக குறைந்து போய் உள்ளன. குடும்பங்களில் அமைதி நிலவுகின்றது. மக்களுடைய வாங்கும் சக்தி கூடியிருக்கின்றது. இது பெருமிதமாக இருக்கின்றது. அங்கும் அங்கும் கள்ளச்சாராய சாவுகள் ஏற்பட்டன. ஏற்பட்ட போது அந்த அரசு நிவாரணம் கொடுக்க மறுத்துவிட்டது. இதற்கு நிவாரணம் கொடுத்தால் அது கள்ளச்சாராய உற்பத்தி, நுகர்வு, விற்பனை, சாவுகளை ஊக்குவித்ததாக இருக்கும் என சொல்லி மறுத்துவிட்டது. தமிழ்நாட்டிலும் கள்ளச்சாராய சாவுகள் ஏற்பட்டன. விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டியிலும் கள்ளக்குறிச்சியிலும் கள்ளச்சாராய சாவுகள் ஏற்பட்ட போது தமிழ்நாடு அரசு விரைந்து ஓடிப்போய் சாவு ஒன்றுக்கு தலா 10 லட்சம் ரூபாயை நிவாரணமாக வாரி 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 வழங்கியது. அங்கே அரசு மதுவிலக்கை நோக்கி இருக்கின்றது, இங்கே மதுவை நோக்கி இருக்கின்றது. இது தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கக்கூடிய ஒரு தலைக்குனிவு. உலக அளவில் மதுவிலக்கு தோற்று போயிருந்தாலும் ஒரு அரசனுடைய இலக்கு மதுவிலக்கை நோக்கியே இருக்க வேண்டியது அவசியம். ஆக வரும் டிசம்பர் மாதம் நடைபெறவிருக்கும் இந்த கள் விடுதலை மற்றும் மதுவிலக்கு மாநாடு ஒரு திருப்புமுனையை ஏற்படுத்தும், ஒட்டுமொத்த தமிழ்நாட்டையே திரும்பி பார்க்க வைக்கும். வரும் 2026 தேர்தல் வெற்றி தோல்வியை நிர்ணயம் செய்யும் சக்தியாக இந்த மாநாட்டுக்கு இருக்கும். ஒரு சிலருக்கு ஐயப்பாடு இருக்கலாம், கள்ளு வந்து ஆட்சி மாற்றம் ஏற்படுத்துமா? பல ஆண்டுகளுக்கு முன்பு இந்தியாவில் நடந்த ஒரு நிகழ்வு பலர் மறந்திருக்கக்கூடும். 4 மாநில தேர்தல். அப்போ வெங்காயத்தினுடைய விலை உச்சத்தில் இருந்தது. அந்த வெங்காய விலை ஏற்றம் அந்த 4 மாதங்களில் மாநிலங்களில் ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்தியது. அந்த வெற்றி தோல்வியை நிர்ணயம் செய்யக்கூடிய சக்தி அன்று வெங்காயத்துக்கு இருந்தது. அதே போல வரும் 2026 தேர்தல் வெற்றி தோல்வியை நிர்ணயம் செய்யும் சக்தி கள்ளுக்கு இருக்கும். மக்களாகிய நாம் செம்மறியாடுகளாக இருக்கின்ற வரை ஆட்சியாளர்கள் ஓநாய்களாகத்தான் இருப்பார்கள் என்பதற்கு இந்த கள் தடை ஏற்ற சான்று. இதற்கு என்னதான் தேர்வு? ஒரே தேர்வு தான். கூட்டுடன்று மேல்வரினும் கூடி எதிர்க்கும் ஆற்றல் அதுவே படை. எமனே தலைமை தாங்கி படை நடத்தி வந்தாலும் பதறாமல் சிதறாமல் ஒன்றிணைந்து நின்றால் வெற்றி உறுதி, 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 உறுதி. நாம் வாக்காளர்கள், நாட்டினுடைய எஜமானர்கள். நேரு பிரதமராக பதவியேற்றுக் கொள்கின்ற பொழுது சொன்ன வார்த்தை, "I am the first servant of India." இந்தியாவினுடைய முதல் வேலைக்காரன் என்றுதான் பதவியேற்றுக் கொண்டார். அந்த அடிப்படையில் வரும் தேர்தலில் கள்ளுக்கு விடுதலை கிடைக்க வேண்டுமேயானால் ஒரே ஒரு தீர்வு, அந்த தீர்வு நம் கையிலே இருக்கின்றது, வாக்காளர்களாகிய நம் கையிலே இருக்கின்றது. இதனை இதனால் இவன் முடிக்கும் என்றாய்ந்து அதனை அவன் கண் விடல். இதனை இதனால் இவன் முடிக்கும் என்றாய்ந்து அதனை அவன் கண் விடல். இதனை இதனால் இவன் முடிக்கும் என்றாய்ந்து அதனை அவன் கண் விடல். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.